அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாகலட்சுமி மதினி வீட்டு கஜலட்சுமி காமாட்சி விளக்கு. கஜலட்சுமி விளக்குன்னு தான் சொல்லணும் இதை. யானையோட உருவம் நல்லா அழகாக இருக்குது. இங்கே லட்சுமியோட உருவம் நல்லா இருக்குது. தாமரை பூலாம் நல்லா வரி வரியாக நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அதோட புற இதழ் கூட இங்கே தெரிகிற மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. கீழேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே திருவாசியும் ரொம்ப நல்லா இருக்குது. மேலே ஒரு தாமரை மொட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. தாமரை மொட்டு மாதிரி இருக்குது. நல்லா நிறைய எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்குது. கீழேயும் சைட்லலாம் தாமரைப்பூ எதழ் மாதிரி இருக்குது. கீழே அவங்க செஞ்சவங்க பேர் போட்டிருக்கு, எஸ்கேஎஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. மாதிரி இன்னொரு விளக்கும் வச்சுருக்காங்க. அதை விட கொஞ்சம் சின்ன விளக்கு, அதை விட கொஞ்சம் சின்னது. இதுவும் அதே கஜலட்சுமி விளக்கு. நல்லா யானை லட்சுமி எல்லாமே திருத்தமாக நல்லா இருக்குது. திருவாசிலாம் நல்லா கூர்மையாக நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. இங்கே மேலே அந்த திருவாசியில் அந்த சிங்க முகம் மாதிரி இருக்கிறது இதில் நல்லா தெளிவாக செஞ்சுருக்காங்க. இதுலேயும் நிறைய எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல கூட தாமரைப்பூ மாதிரி போட்டிருக்காங்க. கஜலட்சுமிக்கு கீழே கீழே தாமரைப்பூ மாதிரி இருக்குது. நல்லா இந்த டிசைன்லாம் நல்லா அழகாக இருக்குது. இதுலேயும் செஞ்சவங்களோட பேர் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் இருக்கும் இந்த விளக்கு. மாதிரி ரெண்டு வச்சுருக்காங்க. ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. நல்லா அழகாக இருக்குது. நன்றி, வணக்கம்.